அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது Kovai Traders யூடியூப் சேனல். நான் தமிழரசன். இன்று ஜூலை இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கான இந்த பதிவில் ஆர்விஎன்எல் பற்றின அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஆர்விஎன்எல் பங்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து பிரேக் அவுட் கொடுத்து கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு சதவீதம் ரிட்டர்ன்ஸ்க்கு மேலே கொடுத்துச்சு. ஸோ இப்போது ஒரு சின்ன ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நினச்சிட்டு இருந்த நேரத்தில் சடார்னு ஒரு நாலு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ இதுக்கான காரணம் என்னென்னு தெரியுமா? ஆமாங்க, இது வந்து ப்ராஃபிட் புக்கிங்கே நடந்தாலும் இந்த இடத்துல ஒரு உயர்வுக்கு காரணம் வெளிவந்த ரெண்டு நியூஸ் தான். அது என்னன்றதை சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ இந்த நேரத்தில் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ராங்கான ரிவர்ஸை கிடச்சி மேலே போகணும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்கு வருவோம். ஸோ வெள்ளிக்கிழமை ரெண்டு அப்டேட் வந்துச்சுங்க. ஒன்று, இந்த கம்பெனியில் டிஐஎஸ் அண்ட் எஃப்ஐஎஸ் அவங்களுடைய ஸ்டேக்கை உயர்த்திருக்காங்க. டிஐஎஸ் உடைய ஹோல்டிங்ஸ் வந்து அதில் குறிப்பாக எல்ஐசியோட ஹோல்டிங்ஸ் சிக்ஸ் பர்சன்டேஜாக இருந்ததை சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஃபோராக உயர்த்திருக்காங்க. எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங்ஸ் வந்து ரெண்டு புள்ளி மூணாக இருந்தது மூணு புள்ளி பதிமூணாக மாறி இருக்கு. ஸோ இன்வெஸ்டர்ஸ் புதுசாக இந்த பங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதம் எஃப்ஐஎஸ் வெறும் zero point two six percentage தான் வச்சுருந்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ அப்போ இருந்து கணிசமாக உயர்ந்து உயர்ந்து இப்போது மூணு புள்ளி பதிமூணாக இருந்திருக்கு. டிஐஎஸ்ஓ பங்கு ப்ராஃபிட் புக்கிங் பண்ணியும் செல் பண்ணி பை பண்ணதுனால சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவனாக இப்போ இருக்குங்க. ஓகே, ரெண்டாவது பெரிய நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்விஎன்எல் வந்து மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணியிருக்காங்க யுனைடெட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்ற கம்பெனி கிட்ட. ஸோ இந்த கம்பெனி வந்து இஸ்ரேலில் சேர்ந்த கம்பெனி. இஸ்ரேலில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸில் இவங்க ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ இந்த நிறுவனத்துக்கு கூட மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணதுனால அங்கே இருக்கிற ப்ராஜெக்ட்ஸில் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இதனால் பிஸ்னஸ் பெருசாகும். ஸோ இந்த ஒரு ரெண்டு நியூஸ் தான் பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் பில்டிங், பிரிட்ஜஸ், ஹைவேஸ், எக்ஸ்பிரஸ்வேஸ், ரயில்வேஸ்னு எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் அந்த கம்பெனி ஆக்டிவாக இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதன் மூலமாக இவங்களுடைய பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஸ் ஆச்சுன்னா ரெவன்யூ அதிகமாக ஜென்ரேட் ஆகும், ப்ராஃபிட் அதிகமாக வரும். அது ஒன்று அது ஒன்று போதாதா இந்த கம்பெனியோட இது உயர? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேர் கம்பேரிசன் பார்ப்போம். பி ரேஷியோ வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய ரயில்வேஸில் ஆர்விஎன்எல்லுடைய பிஇ தான் அதிகமாக இருக்குது, எண்பத்தி ஏழு, which is over valued. So long டேர்முக்கு consider பண்ணுறீங்கன்னா இந்த எண்பத்தி ஏழு அப்படின்றத குறிப்பிட்டு நீங்கள் பார்க்கணும். காரணம் இது வந்து ஓவர் வேல்யூடு. ஸோ இதை விட நல்ல பங்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது, ஹெச்ஜிசி இன்ஃப்ரா இருக்குது, பிஎன்சி இன்ஃப்ரா இருக்குது, ஜிஎன் ஃபோர் ப்ராஜெக்ட்ஸும் ஒரு நல்ல ஒரு லெவலில் இருக்காங்க. இருக்கான்னு சொல்ல மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டாக் லிஸ்ட்டில் தான் இருக்காங்க. பி ரேஷியோ வச்சு பார்க்கும்போது, சேல்ஸ் வச்சு பார்க்கும்போது அதிகமான சேல்ஸ் பதிவு பண்ணது ஆர்விஎன்எல் தான். சாரி, ஐஆர்பி இன்ஃப்ரா டெவலப்பர்ஸ் இருபத்தி ஏழு புள்ளி இருபத்தி நாலு சதவீதம் சேல்ஸை உயர்த்திருக்காங்க. ரூபாய்களை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆர்விஎன்எல் வந்து பதினேழு சதவீதம் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆறாயிரத்தி எழுநூறு கோடிக்கு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்லேயே அதிகமான சேல்ஸ் பண்ணது ஆர்விஎன்எல் தான். அதே நேரத்தில் மார்ஜின் அண்டு ப்ராஃபிட் என்னன்னு பார்ப்போம். ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் கலக்குனது வந்து பிஎன்சி இன்ஃப்ராடெக் தான். கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஹெச்இ அடுத்தடுத்த இடத்துக்கு வருவாங்க. ஸோ அதில் முக்கியமானது ஐஆர்பி டெவலப்பர்ஸ் வந்து நாற்பத்தஞ்சு பண்ணியிருக்காங்க. ரயில்வே விகாஸ் வந்து இருபத்தஞ்சு சதவீதம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம அதிக ப்ராஃபிட் பண்ண ரெண்டு பங்குகளை ஒரு செகண்ட் பார்த்துட்டு வந்துடுவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பிஎன்சி இன்ஃப்ரா நூற்றி எழுபது எழுபத்தொரு சதவீதம் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் வந்து நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று இன்வெஸ்டர்ஸ். இன்வெஸ்டர்ஸில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் கிடையாது. பப்ளிக் கிட்ட ஒரு சதவீதம் அதிகமாக இருக்குது. Profit and loss, sales, expenses இது கரெக்டாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் அண்ட் குவார்ட்டர் அவங்க நல்லாவே பண்ணிட்டு வந்திருக்காங்க. சாரி, இயர் ஆன் இயர் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாயில இருந்து இந்த மூணு வருஷத்தில் தொள்ளாயிரம் கோடி அளவுக்கு அவங்க கணிசமாக அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து காம்பவுண்ட் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க கம்பெனி. லாஸ்ட் குவார்ட்டரில் சேல்ஸ் க்ரோத் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதத்துலேருந்து நல்லாவே உயர்வாக காமிச்சிருக்காங்க. சேல்ஸ் க்ரோத் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோரில் இருந்து டபுள் ஆகியிருக்கு. ஸோ சேல்ஸ் அப்படியே டபுள் ஆகிருக்குன்னு சொல்லலாம் மூணு வருஷத்தில். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருபத்தி எட்டாக இருக்குது. ஸோ பிஎன்சி இன்ஃப்ராவை கவனிங்க, அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. பிஇ ரேஷியோ படியும் பார்த்தோம் அப்படின்னா வெறும் பதினாலாக இருக்குங்க, which is very very good. இன்னும் கொஞ்சம் நம்ம டீப்பாக பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். அதே நேரத்தில் கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றியும் பார்த்துடலாம். கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தொம்போது கோடி ரூபாய் மார்க்கெட் கேப்பாக இருக்குது. இதில் P E ratio very very under valued. So டெக்னிக்கலாக ஒரு என்ட்ரி வந்தாலும் கூட நீங்கள் என்ட்ரி ஆகலாம், அந்த மாதிரியான ஒரு பிஇ ரேஷியோ இதில் இருக்குது. இன்வெஸ்டர்ஸ்னு பார்க்கும்போது F I S oh my god eight percentage அவங்களுடைய ஸ்டேக்கை உயர்த்திருக்காங்க. டிஐஎஸ் அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா H D F C mutual fund eight point five percentage ஸ்டேக்கை வந்து ஹோல்டு பண்ணிட்டுருக்காங்க. எல்ஐசி எவ்வளோ வச்சுருக்கான்றதை பார்ப்போம். என்னங்க எல்ஐசியை கடைசி வரைக்கும் தேட மாட்டிருக்குதே. லைஃப் இன்சூரன்ஸ் ஆஃப் கோஆப்ரேஷன், நீங்கள் எல்ஐசி கண்ணு திருப்பல. என்னங்க எல்ஐசி காணும் ஒரு ஹோல்டு பண்ணல என்னமோ.
ஓகே நண்பர்களே, எல்ஐசி இதை ஹோல்டு பண்ணவே கிடையாது. மேபி பப்ளிக் சைட்லேருந்து ஹோல்டு பண்ணுறாங்களான்றதும் தெரியல. பட் கண்டிப்பாக இதில் ஹோல்டிங் வச்சுருப்பாங்க. சரி, ஓகே. பேலன்ஸ் ஷீட் வரையும் பார்த்தோம் அப்படின்னாலும் கேபிட்டல்ஸ் ரிசர்வ்ஸ் வேறு லெவல் வச்சுருக்காங்க. மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி ரூபாய் ரிசர்வ்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கடன் வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. அசட்ஸுடைய எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா பெருசாக மாற்றங்கள் கிடையாது. ரீசெண்டாக விற்றுருக்காங்க. மேபி அது மிஷினரிஸ்லேருந்து வந்த டிப்ரிசியேஷன் டிப்ரிசியேஷனாக கூட இருக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நூற்றி பதினஞ்சு கோடி. ஸோ பேலன்ஸ் ஷீட் ஓரளவுக்கு இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இல்லைனா இந்த வீடியோவில் டெக்னிக்கல் டெக்னிக்கல் என்ட்ரி இருக்குன்றதையும் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்துருந்த பங்கு ரயில் விகாஸ் நிகாம். ஸோ அதாங்க, இதில் வந்து ரெண்டு பாசிட்டிவான நியூஸஸ் வந்திருக்கு. பட் பங்கை வந்து லாங் டேர்ம் கன்சிடர் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து யோசிக்கணும். பேலன்ஸ் ஷீட்டை வச்சு பார்த்தோம்னா நமக்கு சாரி ஆ பேலன்ஸ் ஷீட்ஸில் பாரோயிங்ஸ் ரிசர்வ்ஸை விட கடன் அதிகமாக இருக்குது இந்த நிறுவனத்துக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐ நானூறு சாரி முந்நூறு கோடி ரூபாய் கடன் அதிகமாக வச்சுருக்காங்க. கேஷ் ஃப்ளோ வச்சு பார்க்கும்போது டிவிடெண்டாக நாலாயிரத்தி நானூ நானூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி பே பண்ணியிருக்காங்க. கடன் மு முந்நூற்றி எழுபத்தேழு கோடியாக பே பண்ணியிருக்காங்க லாஸ்ட் குவார்ட்டரில். ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கணிசமான அளவில் உயர்ந்துக்கிட்டே வருங்கிறது குறிப்பிடத்தக்கது. பட் இது ஷார்ட் டேர்ம் பாரோயிங்ஸாக இருக்கும்போது கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. லாஸ்ட் குவார்ட்டரில் மிஷின்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க முந்நூற்றி நாற்பது கோடி ரூபாய்க்கு. அப்புறம் சப்சிடி கம்பெனிஸில் நானூற்றி இருபத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதர் கம்பெனிஸ்லையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. Payable, receivable, okay. Outflow வச்சு பார்க்கும்போது பெரிய அளவிலான பிரச்சனைகள், த்ரெட்னிங் தர விஷயங்கள் எதுவும் கிடையாது. இதே இடத்துல பார்த்திங்க அப்படின்னா டிவிடெண்ட் கொடுக்காம சுமார் ஒரு எட்நூறு கோடிக்கு மேலே அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து த்ரெட்னிங்கான விஷயம். இல்லை அப்படின்னா எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு பாதிக்கு பாதி அவங்க வந்து சாரி என்ன சொல்கிறது ஆ இன்ட்ரெஸ்ட் கட்டியிருந்தாங்கன்னா த தவறான செயல் அது. ஸோ உதாரணத்துக்கு இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இந்த லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினாலு கோடி சம்திங் வந்து அவங்க இதுவாக பே பண்ணாங்க இல்லையா, இன்ட்ரெஸ்ட்டு. நானூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் வந்து ப்ராஃபிட்டாக ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்லாம் பே பண்ணது போக அவங்க கையில் நானூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் நிற்கிது. இதுவே அவங்க இன்ட்ரெஸ்ட்லாம் பே பண்ணது போக அவங்கக்கிட்ட வெறும் பத்து கோடி அஞ்சு கோடி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து த்ரெட்னிங் தர்ற விஷயம். ஏன்னா பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கும்போதே வெறும் அஞ்சு கோடி பத்து கோடி தான் கையில் நிற்கிதுன்னா பிஸ்னஸ் நல்லா போகாமல் இருக்கும்போது நெகட்டிவில் போயிடும் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரியான அதிகமான கடன் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது அது நெகட்டிவாக பார்க்கப்படும். அடுத்தது டெக்னிக்கலி என்ட்ரி இருக்குன்றதை பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. Technically பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்கானது கீழே விழுகணும். கீழே விழுந்துட்டு மேலே போகும்போது வாங்கலாம். Because B ratio அதிகமாக இருக்குது. ஆனால் அதே சமயம் ஆர்எஸ்சியும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு என்ட்ரி வந்து ப்ராஃபிட்லாம் பண்ணியாச்சு. இப்போ வேறு எதுவும் என்ட்ரி இருக்குன்றதை பார்ப்போம். கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நண்பர்களே, கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இப்போதைக்கு என்ட்ரி கிடையாது. ஆல்ரெடி பங்கானது பிரேக் அவுட் கொடுத்து ஒரு நல்ல ஒரு உயர்வை வந்து கொடுத்துச்சு. ஸோ நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தெரியும், நம்ம ஒரு முந்நூற்றி இருபது ரூபாயில் பை பண்ணி முந்நூற்றி அறுபது ரூபாயில் வந்து செல் பண்ணிவிட்டு வெளியே வந்தோம். ஸோ இப்போது அந்த மாதிரி ப்ராஃபிட் பண்ண ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நல்லாவே பங்கானது கீழே சரிஞ்சு விழுந்துட்டு வருது. எனக்கு தெரிஞ்சு இதோடைய ரீசன்ட் சப்போர்ட் லெவலை உடச்சிட்டு கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த இடத்துல. ஸோ முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் எண்பது பைசான்றது முக்கியமான சப்போர்ட் லெவல். இங்கிருந்து பங்கு சப்போர்ட் எடுத்து மேலே போச்சுன்னா மறுபடியும் ஒரு நானூறுரூவாய் அப்படின்ற ப்ரைஸ் லெவலை டச் பண்ணும். பட் இந்த பங்கு கீழே இதை நோக்க போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டான இரநூத்தி எண்பதை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். So thanks for வாட்சிங் அண்ட் டாட்டா, பாய்.